அமெரிக்கா வெள்ளையர்களின் நாடா? அமெரிக்க பழங்குடிகளின் சோக வரலாறு. USA என்றால் அது டொனால்ட் ட்ரம்ப், ஜார்ஜ் புஷ் போன்ற வெள்ளையர்களின் நாடு என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மை அதற்கு வெகு தொலைவில் உள்ளது. அந்த வரலாற்றை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அமெரிக்கா என்பது ஒரு கண்டம். அதில் பல நாடுகள் உள்ளன. அதில் ஒரே ஒரு நாடுதான் United State of America. US வடக்கில் அமைந்திருப்பதால் இதனை வட அமெரிக்கா என்றும் அழைக்கின்றோம். வெனிசுலா, பிரேசில் போன்றவை தென் அமெரிக்க நாடுகள். அமெரிக்கா முழுவதுமே பல்வேறு பழங்குடி இனக்குழுக்கள் வசித்து வந்தனர். ஆனால் இன்று அந்த இனக்குழுக்கள் பெரும்பாலும் காணாமல் போய்விட்டன. போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், இத்தாலியர்கள் உள்ளிட்ட ஐரோப்பியர்களுக்கு ஆசியா கண்டமும் ஆப்பிரிக்காவும் தான் தெரிந்திருந்தன. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற கண்டங்கள் இருப்பதும் அங்கு மனிதர்கள் வாழ்வதும் ஐரோப்பியர்களுக்கு தெரியாது. அவர்கள் பட்டுப்பாதை எனப்படும் சில்க் ரோடு வழியாகவே இந்தியா மற்றும் சீனாவுக்கு வந்து சென்றனர். இந்த நிலையில் 14ஆம் நூற்றாண்டில் உதுமானிய பேரரசு முஸ்லிம் உலகின் பெரும் பகுதியை ஆட்சி செய்தது. அவர்கள் சில்க் சாலையை பயன்படுத்த வரிகளை அதிகரித்தனர். மேலும் கிறிஸ்தவ இஸ்லாமிய சிலுவை போர்கள் உச்சத்தில் இருந்த காலகட்டம் என்பதால் கிறிஸ்தவ மத நடவடிக்கைகளை கடுமையாக கண்காணித்து வந்தனர். இந்த காலகட்டத்தில் ஐரோப்பிய நாடுகள் முஸ்லிம் நாடுகளை விட பலவீனமாகவே இருந்தன. இதனால் இந்தியா, சீனா செல்வதற்கும் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கும் அவர்களுக்கு புதிய பாதைகளும் நாடுகளும் மக்களும் தேவைப்பட்டனர். இதனால் 14ஆம் நூற்றாண்டில் ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் போட்டி போட்டுக்கொண்டு புதிய புதிய கடல் வழிகளை கண்டுபிடிக்க தொடங்கினர். இதற்காக அவர்கள் பயன்படுத்திய நபர்தான் கிறிஸ்டோபர் கொலம்பஸ். கொலம்பஸ் அந்த காலகட்டத்தில் எந்த நாட்டுக்கும் சொந்தமானவராக இல்லை. தனது திட்டங்களுக்கு யார் உதவி செய்கிறார்களோ, யார் பணம் தருகிறார்களோ, யார் சரியாக பங்கை பிரித்து தருகிறார்களோ அவர்களுக்கு விசுவாசமாக இருந்தார். கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதிலும் குறியாக இருந்தார். இந்த காலகட்டத்தில் ஸ்பெயின் ஆட்சியாளராக இருந்தவர் ராணி இசபெல்லா. இவர்தான் கொலம்பஸை ஆதரித்தவர். இதற்கு காரணம் ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் சுமார் 800 ஆண்டுகள் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருந்தன. இந்த காலகட்டத்தில் உலகம் முழுவதும் இஸ்லாம் வலுவாக வளரத் தொடங்கி இருந்தது. பல நாடுகளிலும் இஸ்லாமிய ஆட்சியே நடைபெற்றன. இதனால் வர்த்தகத்திலும் மதத்திலும் இஸ்லாமியர்களை வெற்றி பெற வேண்டிய நிர்பந்தத்தில் போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் இருந்தன. இதனால் இசபெல்லா கொலம்பஸை ஆதரித்தார். தாங்கள் புதிதாக கண்டுபிடிக்கும் நாடுகளை ஆயுதம் மூலம் கைப்பற்றி அங்கிருக்கும் வளங்களை கொள்ளையடிப்பதும் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதும் தான் கொலம்பஸின் நோக்கமாக இருந்தது. பணம் சம்பாதிக்க இரண்டு வழிகள் வைத்திருந்தார் கொலம்பஸ். ஒன்று தங்கம், இன்னொன்று மிளகு. இந்தியாவில் மிளகு கிடைக்கும் என்பதை அறிந்த கொலம்பஸ் இந்தியாவை தேடி 4 கடல் பயணங்களை மேற்கொண்டார். 1493ஆம் ஆண்டு அவர் முதன் முதலில் இறங்கிய இடம் பஹாமா தீவுகள். இது மேற்கு இந்திய தீவுகளில் உள்ள ஒரு தீவு. இங்கு வாழ்ந்த மக்கள் லுகாயன் இனத்தை சேர்ந்த இறையினோ சமூக மக்கள். இவர்கள் இறையினோ என்ற மொழியை பேசி வந்தனர். இவர்கள் விவசாயம், மீன்பிடித்தல், கடலில் கப்பலை செலுத்துதல், மண்பாண்டங்கள் செய்தல், கைவினைப் பொருட்கள் செய்தலில் கெட்டிக்காரர்களாக இருந்தார்கள். கொலம்பஸ் மற்றும் அவரது குழுவை அன்புடன் வரவேற்றனர். ஆனால் அவர்களை சில மணி நேரங்களில் அடிமைப்படுத்தின கொலம்பஸின் படைகள். மேலும் ஐரோப்பியர்களிடமிருந்த நோய்களாலும் அவர்கள் தாக்கப்பட்டார்கள். கட்டாய மதமாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டன. பெரும் பகுதியினர் இன அழித்தொழிப்புக்கு ஆளான நிலையில் எஞ்சியவர்கள் ஸ்பெயினின் வம்சாவளியாக இனக்கலப்பு செய்யப்பட்டனர். இப்படியாக ஒரு பெரிய இனம் ஐரோப்பியர் வருகையால் அமெரிக்காவில் அழிக்கப்பட்டது. பின்னர் ஐரோப்பிய வெள்ளை நில உடைமையாளர்கள் பெரிய பெரிய கப்பல்களில் அமெரிக்காவில் தரையிறங்கினர். அவர்களுக்கு அடியாள் வேலை பார்ப்பதற்கும் நிலம் வீடுகளை பராமரிப்பதற்கும் ஆப்பிரிக்க கருப்பின அடிமைகளை கப்பல்களில் ஆடு மாடுகளைப் போல ஏற்றி அமெரிக்காவில் இறக்கினர். இதனால் தான் அமெரிக்காவில் வெள்ளையர்களுக்கு நிகராக கருப்பர்களும் வசிக்கின்றனர். ஆனால் அவர்களின் சமூக அந்தஸ்து குறைவு என்பதுதான் உண்மை. தங்கள் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை உள்ள நிலம் தங்களுடையது என்று அவர்களுக்கு அவர்களே எல்லை விதித்துக் கொண்டனர் ஐரோப்பிய வெள்ளையர்கள். எதிர்க்க ஆளில்லை. இதனால் தான் அமெரிக்காவில் ஒவ்வொரு வெள்ளை விவசாயிக்கும் 100 ஏக்கர் முதல் 500 ஏக்கர் வரை கணக்கில்லாமல் நிலங்கள் உள்ளன. அவற்றில் ஹெலிகாப்டரில் சென்று விதை மற்றும் உரத்தை தூவி வருகின்றனர். இதனை நாம் ஆச்சரியத்துடன் பார்த்து வருகிறோம். இப்படி ஒரு வரலாற்றை வைத்துக் கொண்டுதான் பிற நாட்டவர் தங்கள் நாட்டிற்குள் வருவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றனர் அமெரிக்க வெள்ளை அரசியல்வாதிகள்.
இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். நம்ம Q7 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.